Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிற பகுதி ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பார்த்து இப்ப சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள். ஆமென். இன்றைக்கு உலகத்துல பார்க்கல பார்க்கிற வேளையில அநேக பாவங்கள் ரொம்பவும் ஆஹ் அங்கீகரிக்கப்பட்டதாய் அது ரொம்ப வெளியரங்கமா இன்னைக்கு அநேக மக்கள் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம, அப்படிப்பட்ட பாவங்களுக்கு நாம் விலக்கி காத்து கொள்வதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நமக்காய் உலகத்திற்கு வந்து பாட அனுபவித்தவராய், ரத்தம் சிந்தினவராய் நம்முடைய பாவத்திற்காய் கர்த்தர் மரித்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் நம்மிடத்துல பரிசுத்த வாழ்க்கையை எதிர்பார்க்கிறவரா இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவர் நான் செய்த பாவத்தை எல்லாம் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் மன்னித்தார். இன்னமும் நான் எப்பயாகிலும் பாவத்தை செய்த அவரிடத்துல உண்மையாய் மனம் திரும்பி நான் தயை கேட்கிறப்ப ஆண்டவர் நிச்சயமாய் அவர் மன்னிக்கிறதற்கு அவர் வல்லவர், உண்மை. ஆனாலும் நான் பாவத்துல விழும்போது இன்றும் ஒரு சில காரியங்கள் ஆஹ் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலியமா சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பதாக எங்க இடத்துல ஒரு ஃபங்க்ஷன்ல என் கூட இருந்த ஒரு வாலிபன், எனக்கு நன்றாய் தெரிந்தவன், அவன் குடிச்சிட்டு அந்த போதை நிமித்தமாய் பல காரியங்களை செய்து கொண்டிருந்தான். எல்லாம் அவனை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல அந்த போதை அவன் தாங்க முடியாமல் அவன் மயங்கி விழுந்தான். அந்நேரத்துல அவனுடைய தகப்பனார் அந்த செய்தியை கேட்டு கடந்து வந்து தன்னுடைய பிள்ளையை தூக்கி தோள் மீது சுமந்து கொண்டு அவர் கடந்து போனார். அவருடைய முகத்தை நான் பார்க்கிற வேளையில அவர் ரொம்பவும் மனமுடைந்தவராய் ஒருவரிடத்திலும் கூட தன்னுடைய முகத்தை காட்டாதபடிக்கு மறைத்து கொண்டு சென்றதை நான் பார்த்தேன். அதே மகனை அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவர் எவ்வளவு சந்தோஷமா தூக்கி கொண்டு சென்று இருப்பாரு. அந்த தெருவுல நடக்கிறப்பையும் மற்றவர்களிடத்துல பேசுறப்பையும் எவ்வளவு ஒரு சந்தோஷ முகத்தோடு தூக்கி கொண்டு சென்றிருப்பார். ஆனா அதே பிள்ளைய அந்த பாவத்தோடு கூட அவர் தூக்கி கொண்டு செல்றப்ப அவர் அவர் மனம் உடைந்தவராய், இவனுக்காய் நான் இவ்வளவு பாடுபட்டோம், இவன் இப்படி ஆயிட்டானே என்று சொல்லி அந்த வேதனை உரிய அந்த முகத்தை நான் பார்த்து மிகவும் வருத்தம் அடைந்தேன். ஏன்னா அவர் ஒருவரிடத்திலும் பேசல. இப்படிப்பட்ட உலக தகப்பனாகி அவருக்கே அவ்வளவு கஷ்டம் இருக்குமானா, நம்முடைய பாவத்தை நிமித்தமாய் அவர் பரலோகத்தை விட்டு இறங்கி, நம்முடைய இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் பரலோகத்தை விட்டு இறங்கி நமக்காய் ரத்தம் சிந்தி நம்முடைய பாடுகள், நம்முடைய பாவங்கள் நிமித்தமாய், மீறுதல்கள் நிமித்தமாய் அவர் நமக்காய் அவ்வளவு பாடு அனுபவித்தது நம் பரிசுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாம் அதை குறித்ததான உணர்வு இல்லாமல் பாவத்துல நாம் பாவத்தை செய்துட்டு செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்போமானால் ஒரு நாள் வரும், ஆண்டவருடைய இரண்டா இரண்டாவது வருகையில நாம் கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் எவ்வளவு கிருபை உள்ளவரோ, எவ்வளவு தயை உள்ளவரோ, எவ்வளவு அன்புள்ளவரோ, இரக்கம் உள்ளவரோ, அதைவிட மேலாக அவர் நீதி உள்ள தேவன். நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அவரோடு கூட வந்திருக்க வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். ஆகையினால் இந்த கடைசி நாட்களில நம்முடைய ஆத்மாவை இழந்து விடாதபடிக்கு, கர்த்தருக்கு பரிசுத்த குலைச்சலை உண்டாக்காதபடிக்கு பரிசுத்த பரிசுத்த வாழ்க்கையை வாழ நாம் பிரயாசப்படுவோம். அந்த பாவத்தை குறித்ததான உணர்வோடு கூட நாம் வாழ பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.